The Tigon channel உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நான் ஜோதிடர் சத்தியதாஸ் கபிலன். நண்பர் விஜய் அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க இந்த சேனலில் ஜோதிடம் சம்பந்தப்பட்ட மாத பலன்களை நாம் வழங்க இருக்கிறோம். அதன்படி முதல் முறையாக ஆவணி மாத பலன்களிலிருந்து நாம் தொடர்ந்து பார்க்கலாம். 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை இனி ஒவ்வொன்றாக தனித்தனியாக பார்ப்போம். பாருங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மகர ராசி. மகர ராசிக்கான ஆவணி மாத பலன்கள். முதல்ல ஆவணி மாதத்துக்கான கிரக சஞ்சாரங்களை பார்ப்போம். மகர ராசிக்கு 2ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரமாக இருக்கார். 3ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். 5ஆம் இடத்துல செவ்வாய் குரு. அதில் இருக்கிற செவ்வாய் 10 நாள் பொறுத்து மிதுனத்துக்கு 6ஆம் இடத்துக்கு போயிடுவார். 7ஆம் இடத்துல புதன் பகவான் ஒரு 15 நாள் இருப்பார். அங்கிருந்து 8ஆம் இடத்துக்கு மாறிடுவார். 8ஆம் இடத்துலேயே சூரியன் சுக்கிரன், அங்கே இருக்கிற சுக்கிர பகவான் ஒரு 10 நாள் பொறுத்து 9ஆம் இடத்துக்கு மாறிடுவார். 9லேயே கேது பகவான். 12ஆம் இடத்துல இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது சந்திர பகவான் இருக்கார். பூராட நட்சத்திரத்தில் இருக்கார். தன்னுடைய நட்பு கிரகமான சுக்கிரனுடைய ஆட்சி பெற்று நட்சத்திர அதிபதியாக சந்திர பகவான் இருக்கிறார். 7ஆம் வீட்டு அதிபதியான அவர் 12ஆம் இடத்துல இருக்கிறது. ஒரு விரயங்கள் தான், சுப விரயங்கள் தான், பிரயாணங்களால் விரயங்கள், தண்ணீராக பணம் செலவாகும் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு உங்களுக்கு ஆரம்பத்திலேயே இருக்குது. 2ஆம் இடத்து சனி அதுக்காக பண வரவுகளை டைட் பண்ணுவார். ஏன்னா நீங்கள் அதிகமாக கொடுத்தா தானே செலவு பண்ணுவேன், கொஞ்சம் கம்மியாகவே கொடுப்போம்னு சொல்லிட்டு சனி பகவான் தேவைகளுக்கு மட்டுமே அவர் பணம் கொடுக்கக்கூடிய இடத்துல அவர் வக்கரம் பெற்ற அமைப்பில் இருக்கிறார். அதனால் பணம் வந்துச்சுன்னா நீங்கள் யோசித்து செலவு பண்ணக்கூடிய அமைப்பை சனி பகவானே கொடுத்துருவார். தனியாக செலவு பண்ணுறதுக்கான அமைப்புகள்லாம் தேடி வாய்ப்புகள்லாம் தேடி வருது. அதே நேரத்தில் செலவு பண்ண முடியாதுன்ற மன தவிப்புகளையும் சனி பகவான் கொடுத்துருவார். அதனால் ஒரு வகையில் நீங்கள் இறைவனுக்கு நன்றி சொல்லலாம். திருப்தியான மாதமாக இருக்கும். பிரயாணங்களும் சேர்ந்து இருக்கும். பிரயாணங்கள் அதிகமாக பண்ணுவீங்க. பிள்ளைகளுக்காகவும் புத்திரர்களுக்காகவும் நீங்கள் அதிகமாக ட்ராவல் பண்ண வேண்டியதாக இருக்கும். அவங்களுடைய படிப்பு, அவங்களுடைய குடும்பம், அவங்களுடைய திருமணம், அதுக்காக நீங்கள் அதிகமாக மெனக்கெட வேண்டியிருக்கும். அதுக்காக நீங்கள் அதிகமாக ட்ராவல் பண்ணுவீங்க. அதுக்கான முயற்சிகள் நீங்கள் எடுப்பீங்க. அதை நீங்கள் வெற்றியும் பெறுவீங்க. பிள்ளைகளுடைய வாழ்க்கை, அவங்களுடைய எதிர்காலம் கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மனசுக்கு நிம்மதியை தரும். ஒரு ஸ்திரத்தன்மையை அவங்களை ஏற்படுத்தும். 6ஆம் வீட்டு அதிபதி புதன் பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால எதிரிகள் எல்லாமே, துரோகிகள், எதிரிகள், விரோதிகள் எல்லாமே இப்போ மழுங்கி போயிடுவாங்க. அவங்கெல்லாம் உங்களுக்கு நட்புக்காரம் நீட்டுவாங்க.
வேண்டான்னு ஒதுக்கின இடத்துலலாம் உங்களை வந்து உங்களுக்கு ஆஃபர் வரும். நீங்கள் தான் வந்து பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு வந்து உங்களுக்கு ஏற்படுத்துவார் புதன் பகவான். ஸோ நட்பு வட்டம் விரியும். அதே நேரத்தில் அவங்ககிட்ட கடன் ஏதாவது கொடுத்தாங்கனாக்கா அந்த மாதிரி வாங்கி நீங்கள் மாட்டிக்காதீங்க. எதுவும் தேவையில்லாமல் கையெழுத்துறது, ஜாமீன் கையெழுத்துலாம் போடுறதை நீங்கள் அவாய்ட் பண்ணணும். அது போகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து சனி பகவான் கட் பண்ணி விட்டுருவாரு. இருந்தாலும் வந்து நீங்கள் இது எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய அறிவுறுத்துறார். 8ஆம் இடத்துல சூரியன் சுக்கிரன். இந்த 8ஆம் இடத்துல சூரியன் வந்து கொஞ்சம் பதட்டத்தை ஏற்படுத்துவார், கொஞ்சம் குழப்பத்தை ஏற்படுத்துவார். அதே நேரத்தில் வந்து உங்களுடைய தலைமை பண்பை வந்து வெளி உலகத்துக்கு பிரகாசிக்கிறதுக்கான முயற்சிகளும் அவர் செய்வார். அது உங்களுக்கே தெரியாமல் உங்களை பற்றியான நல்ல எண்ணங்கள், நல்ல அபிப்பிராயங்கள் அதிகமாக வெளியில் வளர்ந்துட்டுருக்கும். அது உங்களுக்கு காதுக்கு வராது. அது கொஞ்ச நாள் பொறுத்து தான் வரும். அதுக்கான மாதமாக இது இருக்குது. உங்களை பற்றியான திறமைகள், உங்களுடைய பெருமைகள் எல்லாமே வந்து வெளிப்படும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு சூரிய பகவான் ஏற்படுத்துவார். அங்கே இருக்கிற சுக்கிர பகவான் அதுக்கான அது லாப நோக்கத்தோடு அது கடல் கடந்த தூரம் வரைக்கும் உங்களுக்கு அதுக்கான அமைப்புகளை ஏற்படுத்துவார். ஸோ அது வந்து ரொம்பவே சிறப்பாக இருக்குது. நிலம் சம்மந்தப்பட்டது, பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்டதில் வந்து நீங்கள் இருக்கும். அதை நீங்கள் அனுபவிக்க முடியாத அளவுக்கு நீங்கள் உங்களுடைய பிரயாணங்களும் அதிகமாக இருக்கும். ஸ்திரத்தன்மை ஏற்படுத்துவார். அதை நீங்கள் அதை இருந்து அனுபவிக்க முடியாதுன்ற மாதிரி கொஞ்சம் தூரத்தில் இருப்பீங்க அப்படின்றது தான் வந்து உண்மை. 9ஆம் இடத்து கேது பகவான் வந்து உங்களுக்கு பிதர்களால் ஏற்பட்ட நன்மைகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு யோகத்தை தராரு. ஸோ வந்து புண்ணியங்கள், முன்னோர்களுடைய புண்ணியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்குது. ஜனவரவு கம்மியாக இருந்தாலும் செலவுகளை வந்து திட்டமிட்டு நீங்கள் செய்கிறதுனால வந்து நீங்கள் மற்றவங்களால் பாராட்டப்படுவீங்க. தினமான ஒரு மாதமாக இருக்கும். ஆஹா ஓஹோன்னு வளர்ச்சியும் இல்லை, அடடான்னு சொல்லிட்டு ஒரு வீழ்ச்சியும் இல்லாமல் ஒரு ஸ்திரத்தன்மையான ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு நகரப்போகிறது. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.